கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் Isaiah 58 அதிகாரம் 8ஆம் வசனம். அப்பொழுது விடியற்கால வெளுப்பை போல உன் வெளிச்சம் எழும்பி உன் சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்த்து உன் நீதி உனக்கு முன்னாலே செல்லும். கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனத்தை பார்க்கும்போது நம்முடைய வெளிச்சம் இப்போ ஒரு நைட் ஃபுல்லாக இருளாக இருக்குது. காலத்து சூரியன் வெளிச்சம் வரும்போது அந்த இருள் அப்படியே விலகி ஒரு வெளிச்சம் வருது. அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் எந்த இருளாக இருந்தாலும், எந்த பாவம் சாபத்தில் எந்த இருள் இருந்தாலும் ஒரு வெளிச்சம் கர்த்தர் தருவார். உன் சுகவாழ்வு சீக்கிரத்தை துளித்து நம்ம நீதி முன்னாடி செல்லுமா, கர்த்தருடைய மகிமை பின்னால் காக்குமா. இப்படி ஒரு பிளெஸிங்கான வசனத்தை கர்த்தர் சொல்லுவார். ஆனால் அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஆசை வரணும்னா அதுக்கு முன்னாடி கர்த்தர் என்ன சொல்லிப்பாருன்னா, அதுக்கு முந்தின வசனங்களும் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா அக்கிரமத்தின் கட்டுகளை அவுக்கணும், அக்கிரமம் இருக்கக்கூடாது, நுகத்தடியின் பிணைகளை நிகழ பண்ணணும், பசி உள்ளவனுக்கு உன் ஆகாரத்தை பகிர்ந்து கொடுக்கணும், சிறுமியானவனை வீட்டில் சேர்த்துக்கொள்ளணும், அது மாதிரி வஸ்திரம் இல்லாத வஸ்திரம் கொடுக்கணும், உன் மாம்சமானவன் ஒழிக்காமல் இருக்கணும். நிறைய கண்டிஷன் சொல்கிறார். இதெல்லாம் நீ செஞ்சுக்கிட்டு நம்ம ஃபாஸ்டிங் எப்போ தெரியுமா, அதுதான் உகந்த அது வசனம் பார்த்தீங்கன்னா அதுவே எனக்கு அளவோ எனக்கு உகந்த உபவாசம் சொல்லியிருப்பார். இப்படி நீங்கள் ஒரு பாவம் சாபத்திலிருந்து விட்டுட்டு ஒன்றில் பாவத்துலேருந்து சாபத்துலேருந்து விடணும், சில பாவம்னு தோன்ற காரியங்கள் விடணும், அக்கிரமத்தை விடணும், சில நல்ல காரியங்களை பண்ணணும். உங்கள் மாம்சமானவனுக்கு உங்கள் சகோதரர்களுக்கு சில கொடுக்கணும், சில விஷயங்கள் வஸ்திரம் கொடுக்கணும், உணவு இல்லாதவனுக்கு உங்கள் உணவு பகிர்ந்து கொடுக்கணும். இப்படி சில நல்ல காரியங்களை பண்ணுறீங்க. ஒரு பக்கம் பாவத்தை விடுறீங்க, அக்கிரமத்தை விடுறீங்க, இன்னொரு பக்கம் சில பூமி ரீதியாக சில நல்ல காரியங்களை செய்கிறீங்க, தேவன் விரும்புகிற சில நல்ல காரியங்களை செய்கிறீங்க. அப்படி செஞ்சுட்டு நீங்கள் உபவாசம் இருப்பீங்க, ஆண்டவரேன்னு கேட்பீங்க, என் வாழ்க்கை துளிர்க்கு செய்யுங்கப்பான்னு கேட்கும்போது அந்த ஜெபத்தை கேட்கிறார். அப்படி தான் அந்த 8வது வசனத்தை சொல்கிறார். அந்த உன்னுடைய நம்ம அதிகாலையில் விடியகால எழுப்பை போல் ஒன்று வெளிச்சம் எழும்போம். உன் வாழ்க்கை ஃபுல்லாக இருள் சூழ்ந்து இருந்தாலும், இப்போ இரவு ஃபுல்லாக இருள் சூழ்ந்திருந்தாலும் மார்னிங் விடியகாலை 6 மணிக்கு சூரியன் வரும்போது அந்த இருள் விலகிறது. அதே மாதிரி அந்த அந்த இருள் விலகிறோம். கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கணும்னு ஒரு ஆசீர்வாதம் சொல்லியிருப்பார். இந்த வேளையில் நம்ம வாழ்க்கையில் நம்ம இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாலும் அநேக கஷ்டத்தில் இருக்கலாம், இருளுள்ள வாழ்க்கையில் இருந்திருக்கலாம். ஆனால் இந்த ஒரு விஷயம் நம்ம வாழ்க்கையில் அக்கிரமங்கள், நம்ம எதெல்லாம் அக்கிரமமாக பண்ணிட்டு இருக்கோமோ, தேவனுக்கு விரோதம் பாவம் செஞ்சுட்டு இருக்கோம், பாவத்தை செஞ்சுக்கிட்டே நம்ம வந்து ஆண்டவர் எனக்கு ஆசீர்வதிக்கும், இப்படி பண்ணு இப்படி பண்ணு கர்த்தர் ஜெபத்தை கேட்பாரானா தெரியாது. அப்போ நம்மளுடைய அக்கிரமத்தை நம்ம எதெல்லாம் உணர்த்தப்பட்டுருமா, மன்னிப்பு கேட்போம். சில நல்ல காரியங்களும் செய்யும். சில உணவு இல்லாதவங்களுக்கோ, உடை இல்லாதவங்களுக்கோ, சில வியாதியாக இருக்கவங்களுக்கோ சில முடிஞ்ச அளவு ஹெல்ப் பண்ணுங்க. அப்படி செஞ்சுக்கிட்டு நீங்கள் ஆண்டவரேன்னு கேளுங்க, உங்கள் ஜெபத்தை கர்த்தர் கேட்பார். உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக ஒரு துளிரோட கர்த்தர் செய்வார். உங்கள் சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்த்து உன் நீதி உனக்கு முன்னாலே செல்லும் அப்படின்னு சொல்லுது. கர்த்தருடைய மகிமை பின்னாலே காக்குமா. ஒரு பிளெஸிங் அந்த பூமியில் எல்லாவற்றும் சாட்சி வாழ்க்கை தருவார். பரலோகத்துக்கு அவங்களை ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்தும் பயன்படுத்துவார். அர்ப்பணிப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.